வணக்கம் வியூவர்ஸ், யாழி சதீஷ் சேனலுக்காக சதீஷ். இன்று இருபத்தி ரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, அயோத்தியில ஸ்ரீராமரோட ஆலயம் கட்டி முடிக்கப்பட்டு இன்று கும்பாபிஷேகம் நடைபெற்றுள்ளது. மதியம் பன்னெண்டு இருபது மணிக்கு கருவறை உள்ள சிலைக்கு பிரதிஷ்டை நடைபெற்றுள்ளது. இனிதாக நடைபெற்றது. ஓகே வியூவர்ஸ், இந்த ஆலயத்தோடைய சிறப்பு அம்சங்கள் என்னன்னு பார்ப்போம். பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிலை உருவத்தை பாருங்க, எவ்வளவு அழகா மெய் சிலுக்க வைக்கும் அழகு கொண்டுள்ளது பாருங்க. ஸ்ரீராமரே நேரில் நிற்கிற மாதிரியே இருக்கு, அவ்வளோ அழகா இருக்கு. நீங்களும் பார்த்து ஆசி பெற்றுக் கொள்ளுங்கள். இந்த ஆலயத்துடைய சிறப்பு அம்சங்கள் என்னன்னு பார்ப்போமா? ஆலயம் பாரம்பரியமிக்க அமைப்பில் உருவாக்கப்பட்டது. ஆலயம் நீளம் வந்து கிழக்கு மேற்காக முன்னூற்று தொண்ணூறு அடி, அகலம் இருநூற்று ஐம்பது அடி, உயரம் நூத்தி அறுபத்தி ஒரு அடி. மூன்று தளங்களாக அமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு தளமும் இருபது அடி உயரமுடையது. மொத்தம் முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு தூண்கள், நாற்பத்தி நான்கு வாசல்கள். தரைத்தளமான கர்ப்ப கிரகத்தில் பிரபு ஸ்ரீ ராமபிரானின் குழந்தை வடிவமும், முதல் தளத்தில் ஸ்ரீ ராமபிரானின் பட்டாபிஷேக மண்டபமும்
அமைக்கப்பட்டுள்ளது.
மொத்தம் ஐந்து மண்டபங்கள்: நாட்டிய மண்டபம், ரங்க மண்டபம், தரிசன மண்டபம், பிரார்த்தனா மண்டபம், கீர்த்தனை மண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது. தூண்களில் இறைவன் மற்றும் நாட்டிய மாந்தர்களின் சிலைகள் உள்ளன. நுழைவாயில் முன்பு முப்பத்தி ரெண்டு படிகள், உயரம் பதினாறு அடி ஏறி பிரதான நுழைவாயிலை அடையலாம். மாற்றுத்திறனாளிகளுக்கு மற்றும் முதியவர்களுக்கு ரேம்ப் மற்றும் லிப்ட் வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. கோட்டையின் நான்கு மூலைகளில் முறையே சூரியன், சிவன், கணபதி, தேவி பகவதி ஆகியோருக்கான ஆலயங்கள். கோட்டையின் தெற்கு முகமாக ஹனுமனும் வடக்கு முகத்தில் அன்னபூர்ணி ஆலயங்களும் அமைந்துள்ளன. ஆலயத்தின் தென்பகுதியில் பழமையான சீதை கிணறு உள்ளது. கோட்டையின் வெளியே தென் திசையில் வால்மீகி மகரிஷி, வசிஷ்ட மகரிஷி, விஸ்வாமித்திர மகரிஷி, அகஸ்திய மகரிஷி, குகன் மற்றும் சபரி மாதா மற்றும் தே அகல்யாவிற்கான ஆலயங்கள். ஓகே வியூவர்ஸ், இவைகள்தான் இந்த ஆலயத்தின் சிறப்பு அம்சங்கள். முடிந்தவர்கள் நேரில் சென்று தரிசிக்கலாம். மேலும் இது போன்ற நல்ல வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.